ஸ்ரீமாத்ரே நமக. ShreeTV நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்கள்ல 3 சக்தி பீடங்கள் அமைந்திருக்கு. ஒன்று அசாமில் காமக்கியா கோவில், மற்றொன்று திரிபுராவில் அமைந்துள்ள திரிபுர சுந்தரி கோவில், மூன்றாவது மேகாலயாவில் உள்ள ஜெயந்தி தேவி கோவில். 51 சக்தி பீடங்கள்ல அதிகம் பிரபலம் இல்லாத மற்றும் மக்களால் எளிதில் சென்று பார்க்க முடியாமல் இருக்கும் கோவிலை இன்னைக்கு நாம தரிசிக்க போறோம். மேகாலயாவில் உள்ள ஜெயந்தி கோவில் மேகாலயாவின் தலைநகரான ஷில்லாங்கில் இருந்து 50 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நார்த்தியாங் என்னும் கிராமத்துல அமைஞ்சிருக்கு. ஜெயந்திய மலையில் மேல் அமைந்துள்ளது இந்த கோவில். உள்ளூர் வாசிகளின் நம்பிக்கைப்படி இத்தலம் அன்னை துர்காதேவி நித்தியம் வாசம் செய்யும் இடமாக பார்க்கப்படுகிறது. இக்கோவிலில் எழுந்தருளி இருக்கும் அன்னை துர்காதேவியை இவ்வூர் மக்கள் ஜெயந்தீஸ்வரி என்ற திருநாமத்தோடு அழைக்கிறார்கள். பைரவர் காமதீஸ்வரர். அன்னையின் கோவிலுக்கு அருகில தனி கோவில்ல இவர் அருள்பாலித்து கொண்டு இருக்கிறார். சதிதேவியின் இடது தொடைப்பகுதி விழுந்த இடம் இதுவே. இப்போ தல புராணத்தை பார்க்கலாம். சுமார் 600 ஆண்டுகளுக்கு முன்னால இந்த பகுதி ஜெயந்திய நாடுங்கிற பெயரோடு திகழ்ந்து வந்தது. இதை ஆட்சி செய்த மன்னர் ஜசோ மாணிக் என்பவர். அவர் இப்பகுதியை சேர்ந்த kasi என்னும் பழங்குடி இனத்தை சேர்ந்தவர். அவர் கூச்சி இனத்தின் அரசரான நரநாராயணரின் மகளான லக்ஷ்மி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். ராணி லக்ஷ்மி இந்து மதத்தில் அதீத நம்பிக்கையும் ஈடுபாடும் மிக்கவராக திகழ்ந்தார். இதன் காரணமாக ஜசோமானிக் மன்னர் இந்து மதத்தை பின்பற்றி அவரும் இந்துவாக வாழலானார். ஒரு நாள் அன்னை பரமேஸ்வரி அரசனின் கனவில் தோன்றி அவளை அவனது நாட்டின் தலைநகரத்தை நார்த்தியாங்கிற்கு மாற்றக் கூறி அங்கே உள்ள ஜெயந்திய மலையில் தான் வாசம் செய்வதாகவும் அங்கு தனக்கு ஒரு கோவில் கட்டுமாறும் பணித்தார். இதை ஏற்ற மன்னனும் தன்னுடைய தலைநகரை நார்த்தியாங்கிற்கு மாற்றி ஜெயந்திய மலையை உள்ளடக்கிய மிகப்பெரிய கோட்டை ஒன்றை எழுப்பினான். அங்குள்ள ஜெயந்தி மலையில அன்னைக்கு ஒரு கோவிலை எழுப்பி அவளை ஜெயந்தீஸ்வரிங்கிற திருநாமத்தோடு நித்தியம் பூஜித்து வந்தான். அன்னையின் அருளோடு எதிரிகளிடமிருந்து அவன் நாடு பாதுகாக்கப்பட்டது மட்டும் அல்லாம அவன் பரம்பரையும் தழைத்து வந்தது. இன்னைக்கு நாம பார்க்கிற இந்த கோவில் உள்ள இடத்துல கோட்டை இருந்ததற்கான பல சுவடுகளையும் நாம காண முடிகிறது. இன்று நாம் பார்க்கும் இந்த கோவில் 1987 ஷில்லாங் ராமகிருஷ்ண மட்டினால் புதுப்பிக்கப்பட்டு கட்டப்பட்டிருக்கு. முழுவதும் வெள்ளை சலவை கல்லினால் கட்டப்பட்ட இந்த கோவில் பார்ப்பதற்கு மற்ற இந்து கோவிலின் அமைப்பு போல இல்லாம இப்பகுதியில உள்ள தேவாலயம் போன்ற தோற்றத்தை அளிக்கிறது. கோவிலுக்கு வெளியே மிகப்பெரிய வளாகம் இருக்கிறது. திருவிழா காலங்கள்ல அங்கு அதிகமான மக்கள் கூடுவதற்கு ஏற்றாற் போல அமைக்கப்பட்டு இருக்கு. கோவிலின் கூரை சிவப்பு நிறத்துல காட்சி தருகிறது. உள்ளே நுழைஞ்சதும் மிகப்பெரிய கூடம், அதில் நடுவிலே பளிங்கிலானால சிறு மண்டபம், அதிலே கல்லினால் சுயம்புவாக தோன்றிய அன்னையின் திருவுருவம் மற்றும் அன்னையின் உற்சவ மூர்த்தி பஞ்சலோகத்தால் ஆனது. 8 கைகளுடன் துர்காதேவி மகிஷனை வதம் செய்யும் தோற்றத்துல காட்சி தருகிறார். இங்கே பக்கத்திலேயே கருங்கல்லினால் செதுக்கப்பட்ட துர்காதேவியின் உருவமும் இதற்கு வெள்ளியால் ஆன கவசம் சாத்தப்பட்டு இருக்கு. இக்கோவில்ல பூஜை முறைகள் எல்லாம் மற்ற கோவில்கள் போல இல்லாம சற்று மாறுபட்டு காணப்படுறது. ஹிந்து மற்றும் காசி இன மக்களின் பாரம்பரிய கலவையில இங்கே வழிபாடு நடத்தப்படுகிறது. உள்ளூர் கிராம நிர்வாகியே கோவில் தலையாரி. கோவில் வழிபாடுகள் மற்றும் திருவிழாக்கள் முறைப்படி நன்கு நடத்தப்படுவதை அவர் ஊர்ஜிதப்படுத்துகிறார். ஜெயந்திய மன்னர்களின் ஆட்சி காலத்துல இக்கோவில் கருவறையில இருந்து பக்கத்துல பாயும் மின்தாங் நதி வரைக்கும் ஒரு சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டு இருந்தது. அது மட்டுமல்ல, அக்காலத்துல இக்கோவில் நரபலிகள் கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுறது. இதன் காரணமாக எந்த அந்தணரும் இந்த கோவில் தலைமை அர்ச்சகர் பொறுப்பை ஏற்க முன்வரவில்லை. இதனால மனமுடைந்த ஜசோமானிக் மன்னர் மகாராஷ்டிரா சென்று அங்கு க்ஷத்ரிய வம்சத்தை சார்ந்த ஒருவரை இக்கோவில் பூசாரியாக நியமித்தார். அவர்களின் பரம்பரையே இன்றும் பூசாரிகளாக கோவில் பூஜைகளை தொடர்ந்து செய்து வருகிறார்கள். பின்னாளில் நரபலி தடை செய்யப்பட்டது. இதன் காரணமாக இவ்வூர் மக்கள் ஆடுகளை பலி கொடுத்து வழிபடுகிறார்கள். நவராத்திரி நாட்கள்ல இங்கு சிறப்பான பூஜைகளும் திருவிழாக்களும் கொண்டாடப்படுகிறது. புரட்டாசி மாசத்துல வரும் சாரதா நவராத்திரியில இங்கு 4 நாட்கள் துர்கா பூஜை திருவிழா கொண்டாடப்படுறது. இத்திருவிழாவில ஒரு வாழை மரத்தில் அன்னையை ஆவாகனம் செய்து அந்த வாழை மரத்திற்கு புடவை சாற்றி அன்னையாக பாவித்து அலங்காரம் செய்யப்பட்டு அந்த வாழை மரத்திற்கு பூஜைகள் நடைபெறுகிறது. மகா அஷ்டமி அன்று ஆடுகளுக்கு வேட்டி கட்டி மனிதனின் முகமடியை ஆடுகளுக்கு சாற்றி அதை மனிதராக பாவித்து அந்த ஆடுகளை அன்னைக்கு காணிக்கையாக பலி கொடுக்கிறார்கள். 4ஆம் நாள் திருவிழா முடிஞ்சதும் அந்த வாழை மரத்தில் பக்கத்தில் உள்ள மைத்தாங் நதியில் ஜலசமாதி செய்து விடுகிறார்கள். இத்திருவிழாவில் கலந்து கொள்ள மேகாலயாவில் உள்ள பல பகுதிகளில் இருந்து ஏராளமானோர் இக்கோவிலுக்கு கூடுகிறார்கள். மற்ற நாட்கள்ல இந்த கோவில் ஒரு அமைதி பூங்காவாக காட்சியளிக்கிறது. ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு தனிமையான இடத்துல இந்த அன்னை குடிக்கொண்டு தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு மன அமைதியை தருகிறார். எதிரிகள் தொல்லை, கடன், கோர்ட் வழக்குகள் ஆகியவற்றில் இருந்து விடுபட்டு வெற்றியை தருபவளாக இந்த அன்னை போற்றப்படுகிறார். எப்பேற்பட்ட பிணியாக இருந்தாலும் இந்த அன்னையிடம் வேண்டிக் கொண்டால் உடனே குணம் அடைந்து விடுவதாக உள்ளூர்வாசிகள் நம்பிக்கையுடன் கூறுகிறார்கள். அன்னை ஜெயந்தி தேவியை வணங்கி வாழ்வில் எல்லா மங்களங்களையும் பெறுவோமாக. சர்வம் சக்திமயம்.